காய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். பூண்டு பூண்டையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். மட்டன் அதையும் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குவோம், அப்போ தான் சீக்கிரம் வேகும். கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துருவோம் மட்டனை. நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன், பதினஞ்சு காஞ்ச மிளகாய், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். பூண்டு பூண்டையும் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டனை போட்டுடலாம். மட்டனை போட்டு நல்லா கிண்டி விட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம், வேகட்டும். இப்போ நல்லா கிண்டி விட்டு உப்பு போட்டுடலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேகட்டும். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். போட்டு சிம்மில் வச்சு ஒரு முப்பது நிமிஷம் வேக விடலாம். நல்லா மட்டன் வெந்துருச்சு பாருங்கள். கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். மட்டன் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.